நீ யாரு?
ஏமாத்துற?
நீங்க யாரு?
எத்தனை பேரை கல்யாணம் பண்ணி எல்லா வாழ்க்கையும்
நாங்களும் ஒரு கிடக்குற
என்கிட்ட சண்டை வாங்கணும்னு வந்திருக்கீங்களா?
ஷேப்போட காட்டுறியா?
ஆம்பளைங்க எப்படி நின்னா
இல்ல அப்படியே ஒரே உததான்.
ஏத்துற போன போமா.
எந்த பக்கம் போற?
நீ இப்படி போ.
இந்த பக்கம் போ. பாக்கி
ஐயோ யார் யா நீ? சும்மா அவங்க அவங்களே கல்யாணம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்க.
ஏ சட்டை விடு, சட்டை விடு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? பொண்ணு
ஏய் கையேடா, நீ யாரு என்ன கேட்க? நீ யாரு?
யாரா நீ தானே?
நீ தானே kutty ramaraj, நீ தானே திருநங்கை, எல்லா திருநங்கையும் லவ் பண்ற லவ் பண்ற சொல்லி சுத்தி சுத்தி கிடக்குற,
ஆமா, அதுக்கு என்ன? அது நான் பண்ணல, நீ என்ன கேள்வி கேக்குறீங்க? நீங்க யாரு?
அப்புறம் நாங்க கேட்காம அப்புறம் யார்?
எத்தனை பேரை ஏமாத்திட்டு
எத்தனை பேரை
யார் நீங்க?
கிடக்குற?
ஏமாத்துற?
யாரு நீங்க? யாரு?
நாங்களும் ஒரு திருநங்கை தான்,
எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்துவ?
திருநங்கை. ஏய் சத்திய விடா, ஃபர்ஸ்ட்
அதனாலதான் நாங்க வந்து கேக்குறோம்.
எத்தனை பேர் ஏமாத்துவ கல்யாணம் பண்ணி?
கையெடு. சத்திய பிடிக்காம கேளு. ஒரு
சட்டை பிடிக்காம இப்ப சட்டையை கழட்டிட்டு கேட்கட்டா?
கைட்டிட்டு கேக்குறியா? இப்ப அதுக்கு உங்களுக்கும் என்ன பிரச்சனை சொல்லு.
நாங்க ஒரு திருநங்கை, அதனால நாங்க வந்து கேக்குறோம்.
நீ ஏன் திருநங்கை எல்லாத்துலயும் எதுக்கு கல்யாணம் பண்றேன்னு வீடியோ போடுற?
எல்லாரையும் எதுக்கு கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்ற பழி வாங்கிட்டு கிடக்குற?
ஏன் இப்ப உன் கழுத்துல தாலி கட்டணுமா? இல்ல உன் கழுத்துல கட்டணுமா?
ஐயோ, எல்லாரையும் தான் பழி வர, என்னையும் பழி வாங்குறிய?
டவுசரை கழட்டிட்டு ஓட விட்டுருவேன் நான்.
இல்ல அவங்கள என்ன கல்யாணம் எத்தனை பேர் ஏமாத்துறாங்கன்னு உன்கிட்ட ரிப்போர்ட்
எத்தனை பேர்த்த ஏமாத்துறாலும் கிளம்பி இருக்க நீ.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
பண்ணாங்க.
புள்ள குட்டி எல்லாம் இருக்குதா உனக்கு?
இருக்கு இருக்கு.
எங்க இருந்துட்டு திரிஞ்சிட்டு கிடக்குற நீனு?
அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்?
அதான் இருக்குல்ல, ஒழுங்கா மூடிட்டு அடக்கிட்டு சாப்பிட அடக்கிட்டு வீட்டுல இருக்க வேண்டியதுதானே?
இப்போ உங்க ரெண்டு பேரும் மூடிட்டு நீங்க போங்க. ஓ
நாங்க மூடிட்டு தான் இருக்கோம், நீ மூடிட்டு போ.
அடக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே? எதுக்கு நீங்க இத போல ஊர் மேய்ச்சிட்டு கிடக்குற நீனு?
எதுக்கு இத்தனை வீடியோ, எதுக்கு இத்தனை கல்யாணம் பண்ற நீ?
ஏ விடு.
எதுக்கு இத்தனை கல்யாணம் பண்ற?
என்ன எதுக்கு எத்தனை கல்யாணம் பண்ண? உன் கழுத்துல தாலி
எல்லார் வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டு
எல்லா
கட்டணுமா?
கிடக்குற.
வாழ்க்கையும் கிடக்குற சொட்டை.
இங்க உன் கழுத்துல தாலி கட்டணுமா சொல்லு.
டம் டம் டப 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 டம் டம்.
இங்க இந்த comedy வேலை எனக்கு பிடிக்காது.
comedy பண்ண நாங்க பண்ணல, நாங்க
ஏதோ இப்ப வேலை நடக்கணும்னு வந்திருக்கீங்களா?
ஆமா, வேலை நடக்கணும்னு வந்திருக்கோம்.
அத சொல்லு.
வேலை நடக்கணும் எதிர்பார்க்கிறோம்.
எதை என்கிட்ட எதிர்பார்க்கறீங்க? என்ன வேணும்? அமௌண்ட் வேணுமா?
இங்க என்ன எதுக்கு பாக்குறாங்க?
என்ன இல்லை என்கிட்ட, என்ன இல்லை? அங்க பாரு
ஐயோ
எதுவுமே இல்ல,
எல்லாமே இருக்குது.
ஐயோ, எல்லாம் தொங்கி போயிருக்கோம், ஒன்னும் ஒர்க் ஆகாது, வேலை செய்யாது.
எதுவுமே இல்லையே. எல்லாம் ஃபீஸ் போயிடுச்சா?
பீஸ் போயிடுச்சா?
எத்தனை கல்யாணம் பண்ணுவ?
நான் வந்து சாகுற முடிய கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கல்யாணம் பண்ணி எங்கேயாவது போ, திருநங்களை ஏமாத்தாத. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி
நான் யாருமே ஏமாத்தல.
அப்புறம் எல்லாத்தையும் எதுக்கு
எல்லாரையும் ஒருத்தவங்களையா விட்டுட்டு விட்டுட்டு
இரு.
லவ் பண்றேன்னு சொல்ற?
வந்துடுற.
தொப்பை தொப்பை
எதுக்கு விட்டுட்டு விட்டுட்டு வந்து?
அப்ப நீ வா, இல்ல நீ வா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணும்.
ஏற்கனவே எல்லாரையும் ஏமாத்திட்டு பார்த்த பார்த்தது எங்களை வேற
எல்லாத்தையும் கெடுக்கிற. அப்புறம் எங்க எனக்கு கெடுக்கலான்னு பாக்குறியா?
ஏன் தலையெல்லாம் கையை வைக்காத.
கெடுக்கிறியா?
உன் பேர் என்ன? என்ன ஊர் நீனு?
தலையில கை வைக்காதியா
இரு, உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேர் வந்து ஓவியா.
என்ன ஓவியா காவியான்ட்டு. உன் பேர் என்ன?
பிருந்தா.
உன் பேர் என்னது?
பிருந்தா.
உன் பேர் என்னது?
பிருந்துகிட்டு இருக்க பிருந்தா. என் பேர் குட்டி ராமராஜன், உலகத்துக்கே தெரியும்.
உன் பேர் குட்டி ராமராஜரா?
அதான் குட்டியா இருக்கியா?
ஆ ஆ இதை கேட்கதான் இப்ப வழி மறைச்சிங்களா?
சரி, ஏன் கட்டியோ கட்டி
நவருங்க, நான் ஜாக்கிங் போகணும்.
குட்டி ஜட்டின்னு.
எங்க ஜாக்கிங் போற?
இந்த பக்கம் போறேன், நீங்களும் வாங்க, சேர்ந்து போகலாம்.
எதுக்கு போற? ஜாக்கிங்லாம் இந்த சாயங்காலம் டைம்ல ஜாக்கிங் போவாங்களா?
சரி வா போலாம்.
ஆமா, காலையில வாக்கிங் போவாங்க, இப்ப ஜாக்கிங் போவாங்க, நைட்டுக்கு வந்து இதுக்கு போவாங்க.
ஈவினிங் டைம்ல தான் ஜாக்கிங் போவாங்க.
எதுக்கு போவாங்க?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்விமா, போமா, வழி விடு.
வழியெல்லாம் விட முடியாது,
வந்துட்டா கேள்வி கேட்க. இப்ப என்ன செய்யணும்? வழியை வந்து அடைச்சிக்கிட்டு நிக்கிறீங்க. ஏன் இப்படி நில்லாம் விரிச்சுக்கிட்டு?
அடைச்சிட்டு தான் நிற்போம். சரி, விரிச்சிட்டு கூட நிக்கிறேன், என்ன பண்ண முடியும்?
நீ நிறைய விரிச்சு விரிச்சு பழக்க மாட்டுக்கு, அதான் விரிச்சு ஷேப்போட காட்டுறீங்க, ஷேப்போட காட்டுறீங்க.
இப்ப என்ன பண்ணணும்? இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட சண்டை வாங்கணும்னு வந்திருக்கீங்களா?
ஷேப்பா எப்படி நிக்கிற? இப்ப நில்லு,
இப்ப நின்னு
என்ன நிக்கணும்?
விரிச்சு நில்லு,
விரிச்சு நின்னு இல்ல இப்ப பாத்தியா, ட்ரை பண்ணிருக்காரு நிறைய.
ஏன் அப்படி நின்னா? ஆம்பளைங்க எப்படி நின்னா?
அப்படியே ஏத்தன்னா வச்சுக்கு.
யாரு? நீ ஏத்துவியா?
ஆமா, விரிச்சு நில்லு, ஏத்துற நில்லு, அப்படியே ஒரே உததான்.
ஏத்து பாக்கம், ஏத்து பாக்கம், ஏத்து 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 ஏத்துற.
ஏத்துறால பாரு.
வாய்க்கு வந்துடும் அப்புறம்
எது
சாப்பாடு.
அது வரட்டும், நீ வழியை விடு, நான் போறேன்.
அதெல்லாம் வழி விட முடியாது.
இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ தான் பிரச்சனை.
கார்ல தாலி கயிறு வச்சிருக்கேன், எடுத்து கட்டிடுவான். ரெண்டு பேர் கட்டி ஒரே தாலியை அப்படி கட்டிடுவான், தனித்தனியா கட்ட மாட்டான்.
எத்தனை பேர் தான் இது லாஸ்ட் நாங்களா?
ஒரே தாலி இப்படி இறுக்கி கட்டி ஒரே கட்டில போட்டு படுத்துருவான்.
கடைசியா நாங்களா?
அப்புறம் என்ன கடைசியா
கடைசியா நாங்களா?
கடைசியா
நாங்களா?
ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு ஒருத்தவங்களையும் ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு வர காலம்புள்ள வர.
நாங்களா?
யாரும் உன்னை போட்டு நிமித்துல பாரு, யாரும் உன்னை போட்டு நிமித்துல பாரு.
கடைசியா இப்ப நாங்க கிடைச்சிட்டோம். நாங்க கிடைச்சிட்டோம். சொட்டை
இந்த சொட்டையை பார்த்துதான் எல்லாம் விரும்பி விரும்பி வராளுங்க. அப்புறம் என்ன?
காட்டு.
இங்க பாரு,
இது ஒரு மண்டை, இது வேற விரும்பி வேற வராங்க.
இதுக்கு என்ன குறைச்சல்? இங்க பாரு, எவ்வளவு என்ன குறைச்சல்?
எல்லாமே குறைச்சல் தான்.
முடி மட்டும்தான் குறைச்சல், மற்றபடி ஆளு ஹைட்டு வெயிட்டு அழகு.
எல்லாமே
இங்க பாரு, இங்க பாரு, அதை பார்த்து எல்லாம்
வெயிட் ஹைட்டா
தொடை தட்டி கட்டுறாரு.
வருவாங்க. பின்ன என்ன, அங்க பாரு, அதுக்குதான் எல்லாம் வராங்க.
இன்னும் தொடை தட்டுற ஆடவே மாட்டேங்குது.
தொடை தட்டினா எப்படி ஆடும்? அங்க பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாருங்க.
என்ன இருக்கு?
இங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு தொட்டு பாரு.
இல்லையே.
அப்படிதான் இருக்கும் எல்லா இடத்துலயும். அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படியே இங்க பாரு.
இல்லையே. இதுமே திருநங்கைட்டெல்லாம் வச்சுக்காத, ஓகேவா?
ஏன் வச்சுக்கிட்டா என்ன?
வச்சுக்காத,
என்ன வச்சுக்காத?
வச்சுக்காத தானே,
வச்சுக்காத,
நான் வச்சுக்குவேன் தான்.
வச்சுக்கோ.
வச்சுக்க கூடாது.
ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஆளா வச்சுக்கோ. எல்லாரையும் ஒரு ஒரு இடத்துலயும் வாய் வச்சுட்டே
உண்மையா இரு.
அப்ப இதை வர சொல்லு, இல்லைன்னா இதை வர சொல்லி வச்சுக்கிற.
வராத நீனு. இத்தனை இடத்துல முடிச்சுட்டு வந்தல்ல, அதோட ஸ்டாப் பண்ணிக்கோ.
ஒருத்தவங்களுக்கு உண்மையா இரு. எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி ஏமாத்தாத. ஒருத்தவங்களையாவது உண்மையா இருக்க கூடாது, ஓகேவா?
எல்லாரையும் வச்சுக்கணும்னு நினைக்காத.
புரியுதா?
நான் வச்சுக்கிறேன் சாமி, பசி என்ன விடுறியா?
ஒருத்தவங்களையாவது உண்மையா இரு, எல்லாத்தையும் ஏமாத்தாத.
புதுசா ஒரு ஆளை இட்டுட்டு வா, அவங்கள கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணிட்டு.
ஆ, ஓ, நான் இட்டுட்டு வந்து ஒண்ணுமா?
அப்புறம் நீ தானே எனக்கு அட்வைஸ் பண்ற.
நீ
பொண்டாட்டி உன் பிள்ளைங்களா எதுவும் கேட்க மாட்டாங்களா உன்ன?
அவங்களாம் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ஒரு ஒரு ஊர்லயும் எல்லார்ட்டையும் வாய் வச்சுட்டு வர, எதுவுமே கேட்க மாட்டாங்க.
என்னன்னு
நான் என்ன வாய வைக்கிறேன்? ஹோட்டல்ல வெளியூர் போனா சாப்பிட தான் செய்வாங்க.
சாப்பிடுவீங்க, எதுவும் கண்டுக்க மாட்டாங்களா உங்களை? எல்லா திருநங்களும் ஏமாத்திட்டே வரிய.
எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு வரியா?
எல்லாம் ஒரு நாளைக்கு சேர்ந்து உன்னை கும்பிட்டு வச்சு காசுல போறாங்க.
நான் அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்குறேன், சந்தோஷப்படாம என் கூட கை கொடுத்து இப்படி கட்டி பிடிச்சி வாழ்த்து
எல்லாத்தையும் ஐயோ,
ஐயோ,
சொல்றதை விட்டுட்டு திட்டுறதுக்கு வந்திருக்கு ரெண்டு கிளம்பி.
கை கொடுத்து கட்டி பிடிக்கணும் வேற ஒண்ணு.
அப்புறம் என்ன திருநங்கை கல்யாணம் பண்ணிருக்கேன், எங்களுக்கெல்லாம் பெருமையா இருக்கு.
ஒரு ஆளுக்கு தானே வாழ்க்கை
ஒருத்தவங்களுக்கே உண்மையா இருந்தனா ஓகே, கட்டி பிடிச்சி வாழ்த்து பண்ணலாம்.
நான் எத்தனை பேரை கல்யாணம் பண்ணிருக்கேன்? லிஸ்ட்டை காட்டு, லிஸ்ட்டை காட்டு.
எத்தனை பேர்
நான் வீடியோ தான் பார்த்தேன், கன்றாவியா இருக்கு எல்லாமே.
என்ன கன்றாவே இருக்கு? எவ்வளவு பேர் பார்த்து சந்தோஷப்படுறேன்.
எல்லாம் கேவலமா இருக்கு.
கேவலமா இருக்கா இல்ல என் கூட கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணலாங்களே?
ஐயோ அருமோ, சீ கேவலமா இருக்கு.
ஒரு இப்ப போட்டி போட்டுக்கிட்டு என் கூட வர்றதுக்காக நீங்க பிளான் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமா, பெரிய
எங்க உன் கூட வர்றதுக்கு
அப்படி ஏத்தி விட்டு இவரை இறக்கலாம்.
மன்மத குஞ்சு இவரு, உன் கூட வராது.
போயா?
நீ போ, நான் அந்த பக்கம் போகணும். போமா.
எந்த பக்கம் போற?
நீ இப்படி போ,
இந்த பக்கம் போ. வாக்கிங் வந்து இந்த பக்கமே ஓடு.
நீ வா, அந்த சைடு உன்னை பாத்துக்கிறேன்.
வச்சுக்க.